தட்டு நிறைய இட்லி வச்சு மணக்க மணக்க குடல் குழம்பு டேஸ்ட்டாக சிம்பிளாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். இன்றைக்கி ஈஸ்டருக்கு காலையில் எங்கள் வீட்டில் இட்லியும் குடல் குழம்பும் தான். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, நாலு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, ரெண்டு ஏலக்காய், காரத்துக்கு தகுந்தாப்புல ப காஞ்ச மிளகா நான் ஒரு பத்து போல் காஞ்ச மிளகா, ஒரு ஏழு எட்டு முந்திரி, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு துண்டு தேங்காய். தேங்காய் கொஞ்சமாக போட்டிங்கன்னா போதும். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்து ஆற வச்சுட்டு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ குடல் ஒரு குடல் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கிறேன். குடல் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸாக ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அடுப்பில் வச்சு அப்படியே கொதிக்க வைங்க. குக்கரில் தான் வச்சுருக்கிறேன். மசாலா அரைச்ச மசாலாவும் ஊற்றி கொஞ்சம் உப்பும் போட்டு தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க. அதிலே தண்ணி வரும் பாருங்கள். கு குடல் நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் அதிலே ஆயில் தெளிஞ்சு நிற்கி. இப்போ கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, சோம்பு, ஜீரகம், கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம் போட்டு, பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் போடுங்க, நல்லாயிருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை. குழம்புலையே பாருங்கள் எவ்வளவு ஆயிலாக இருக்குது பார்த்தீங்களா? கொழுப்பு அந்த அளவுக்கு இருந்துச்சு. நல்லா ப்ரௌன் கலரில் வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. வதக்கி குழம்புல எடுத்து கொட்டிட்டு கடைசியாக மல்லியெல்லாம் தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான குடல் குழம்பு ரெடி.